அதாவது பொருட்களை இறக்குமதி செய்யும் இறக்குமதியாளர்களிடமிருந்து பருப்பு மற்றும் டின் மீனை, அதாவது செமன், அதிக விலையில் கொள்வனவு செய்து ஒரு கிலோ பருப்பை எண்பத்தொன்பது ரூபாவிற்கும் டின் மீனை நூற்று பத்து ரூபாவிற்கும் விற்பனை செய்ததன் மூலம் இலங்கை சதச நிறுவனம் திரைசேரிக்கு அறுநூறு கோடி ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி இறக்குமதியாளர்களிடமிருந்து நூற்று ஐம்பத்து நான்கு ரூபாவுக்கு கொள்வனவு செய்த ஒரு கிலோ பருப்பை அறுபத்தைந்து ரூபாவுக்கும் இருநூற்று பத்து ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்பட்ட டின் மீனை நூறு ரூபாவுக்கும் சதச ஊடாக மக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டது. கொரோனா தொற்று காலத்தில் முன்னாள் ஜனாதிபதியினால் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் லங்கா சதச ஊடாக பருப்பு மற்றும் டின் மீன்கள் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்ற தகவல்கள் இவ்வாறு குறிப்பிடப்படுகின்றன. எந்தளவு தூர நஷ்டம்! இருநூற்று பத்து ரூபாய்க்கு டின் மீனை வாங்கி நூறு ரூபாய்க்கு கொடுப்பது, அதிலிருந்து நூற்று ஐம்பத்து நான்கு ரூபாவுக்கு எடுத்து அதனை அறுபத்தைந்து ரூபாவுக்கு கொடுப்பது, அதுதான் பருப்பு. கடைசியில் அனைவரும் இப்படியான ஒரு நிலையில் பருப்பு கூட சாப்பிட முடியாத சூழ்நிலையில் நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். டின் மீன் ஒன்றினுடைய விலை எண்ணூறு ரூபாவை தாண்டி செல்கிற சூழ்நிலை இருக்கிறது. அப்படி பார்த்தால் கொரோனா காலம் இருந்தால் அரசாங்கம் நஷ்டப்பட்டாலும் மக்கள் மகிழ்ச்சியாக இருந்திருப்பார்கள். இப்போது இருக்கிற சூழ்நிலையில் அனைத்தும் தலைகீழாக மாறியிருக்கிறது. எனவே எதிலும் சரியான முகாமைத்துவம் இல்லாமையின் காரணமாக, அரசியல் தேவைகளுக்காக எடுக்கப்படுகிற தீர்மானங்கள் காரணமாக இவ்வாறான பிரச்சனைகள் இருந்து வருகின்றன என்ற செய்திகளை இப்படி பார்க்கிறோம்.